நடிகை samantha tamil, தெலுங்கு என ரெண்டு மொழிகளிலுமே தூள் கலப்பி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆரம்ப காலகட்டத்துல ரொம்பவே இழுத்து மூடிக்கிட்டு நடிச்ச நம்மளுடைய samantha தற்போது அவங்களுடைய பயங்கரமான கிளாமர் பக்கத்தை tamil திரையுலகுக்கு காட்டியிருக்காங்க. இதனால முன்னணி நடிகைகள்ல டாப் த்ரீ இடத்துக்கே வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இவங்களை தொடர்ந்து tamil சினிமாவுக்கு வந்தவங்க தான் நம்மளுடைய keerthi suresh. கீர்த்தி சுரேஷும் தமிழ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தெலுங்குல நடிப்பதற்கும் பயங்கரமான ஆர்வங்கள் காட்டி வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே மூத்த நடிகைகள் வட்டாரத்துல இருந்து வந்துட்டு இருக்கவங்க தாங்க. இதுல ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து ஒரு படம் நடிக்க போறாங்க. அந்த படத்தோட கதை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முன்னாள் நடிகையான சாவித்ரியின் வாழ்க்கை வரலாறுல தான் இவங்க நடிக்க போறாங்களாம். ஆனா மூத்த நடிகையான samantha இந்த படத்துல சாவித்ரியா நடிக்க போறது இல்லைங்க. இவங்களுக்கு பதிலா keerthi suresh தான் சாவித்ரியா நடிக்க போறாங்களாம். இதனால keerthi suresh பயங்கரமா பெருமைப்பட்டு வந்திருந்தாங்க. நான் தான் சாவித்ரியா நடிக்க போறேன், இதனால இந்த படத்துல லீடிங் ரோல் எனக்கு தான், samantha விட ஒரு படி மேல நான் தான் இருக்கேன் அப்படின்ட்டு பயங்கரமான கனவு கோட்டையில வாழ்ந்திருந்தவங்களுக்கு அடுத்ததா ஒரு அதிர்ச்சி பூர்வமான தகவல் கிடைச்சிருக்கான். அந்த தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, samantha மூத்த நடிகையான ஜமுனா ராணியின் கதாபாத்திரத்துல நடிக்க போறாங்களாம். ஜமுனா ராணி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சாவித்ரி காலகட்டத்துல சாவித்ரிக்கும் முன்னாடி பிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்தவங்க தான் ஜமுனா. இவங்க ரெண்டு பேருமே, அதாவது சாவித்ரியும் சரி ஜமுனா ராணியும் சரி, அந்த காலகட்டத்தில இவங்க ரெண்டு பேருக்கு பயங்கரமான போட்டி இருந்ததா பல பேச்சுக்கள் நிலவி வந்துட்டு இருக்கு. தற்போது சாவித்ரியை விட ஒரு படி மேல இருக்க கேரக்டரான ஜமுனா ராணி கேரக்டர்ல samantha நடிக்க போறதுனால கீர்த்தி சுரேஷை விட சமந்தாவுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல கீர்த்தி சுரேஷை விட சமந்தாவுக்கு தான் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களுடைய கதாபாத்திரம் தான் முழுமையாக மக்கள் மனதில் சென்றடையும் அப்படின்ற விஷயம் நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ்க்கு தெரிஞ்ச உடனே அவங்க தலையில மிகப்பெரிய இடிஞ்சே விழுந்த மாதிரி ஆடி போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.